கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதான உடன்படிக்கை நிலை பெயராது என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று இப்படி ஒரு வசனத்தை நமக்கு இம்மானுவேலர் சொல்கிறார். கடவுள் நம்மை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, நான் உன் மேலே ஒரு கிருபை வச்சிருக்கிறேன், உன்னிடத்தில் ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், அதை முதல் நீ உணர்ந்து கொள் அப்படிங்கிறார். முதல்ல நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தர் நம் மீது வைத்திருக்கிற கிருபையை உணர்ந்து கொள்ளணும். கர்த்தர் நம்மிடம் செய்திருக்கிற சமாதான உடன்படிக்கையை நாம் முழு நம்பிக்கையோட அவர் எதிர்கொள்ளணும். அடுத்தது, அவர் நம்மீது மனதுருகிற தேவன் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்கு வேணும். பிரியமானவர்களே, இப்போ இந்த வார்த்தை எவ்வளவு ஆணித்தரமான ஒரு விஷயத்தை சொல்லுதுன்னு பாருங்க. மலைகள் விலகலாம். மலைகள்னால் உங்களுக்கு தெரியும், மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இமயமலை, ஆரவல்லி மலை. இந்தியாவில் இத்தனை மலைகள் இருக்குது. நம்ம பைபிள் காலத்தில் போக வேண்டாம், ஒலிவு மலை அதுக்கெல்லாம் போகிறத விட்டுருங்க. நம்ம இந்தியா தேசத்தில் இருக்கக்கூடிய மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது, கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்குது, இமயமலை இருக்குது, ஆரவல்லி மலை இருக்குது, இப்படி பலவிதமான மலைகள் இருக்குது. இந்த மலைகளையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பிரம்மாண்டம் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும், அதை அளவிட முடியாது. அவைகள் கூட விலகி போயிருமா, விலகி அப்படியே நின்றுக்குமா. இது எந்த விதத்தில் இது சாத்தியமான ஒரு விஷயம் அப்படின்னா நம்முடைய அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, மலை விலகலாம், அது கூட விலகிரும்.
அது எப்படி விலகுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை, அதற்கான சாத்தியக்கூறு கிடையாது, அது வந்து ஒரு நாளும் விலகாது அப்படிங்கிற நம்பிக்கை மனிதனுக்குள்ளே இருக்குது, நமக்குள்ளே இருக்குதோ, அதே மாதிரி அவருடைய கிருபையும் நம்மை விட்டு விலகாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருவேளை அது கூட அந்த மலை கூட விலகிடலாம், ஆனால் என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாது. பர்வதங்கள், பர்வதம்னா அந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடியது. இப்போ இமயமலைக்கு மேலே இருக்கக்கூடிய எவரெஸ்ட் சிகரம், அந்த மாதிரியான சிகரங்கள் கூட நிலை பெயர்ந்தும் அந்த இடத்துலேருந்து மறு இடத்துக்கு போயிடும், இல்லாத அந்த இடத்துலேருந்து விழுந்து போயிடும். அது வந்து நம்ம அறிவு கெட்டாதது தான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எப்படி அது விழுகாது, அது ரொம்ப ஸ்ட்ராங்கானது, அது விழுகிறதுக்கான சாத்தியக்கூறு இல்லைன்னு நீ நினைக்கிறியோ, அதே மாதிரி தான் நான் உன்னிடத்தில் செய்திருக்கிற சமாதான உடன்படிக்கையும் நிலை பெயராதுங்கிறார். ஒருவேளை அது கூட நிலை பெயர்ந்துடலாம், ஆனால் நான் உன்னிடத்தில் செய்திருக்கிற சமாதான உடன்படிக்கை படிக்கை ஒரு நாளும் நிலை பெயர் என்று நம் மீது மனதுருகுகிற கர்த்தர் நம்மளை நம்மை கண்டு, நம்முடைய குடும்பத்தை கண்டு, நம்முடைய பிள்ளைகளை கண்டு, ஐயோ நம்முடைய மகன் இப்படி இருக்கிறானே, நம்முடைய மகள் இப்படி இருக்கிறாளே, அவங்க குடும்பம் இப்படி இருக்குதே, அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு நம் மீது மனதுருக்கம் வருது பார்த்தீங்களா? அந்த மனதுருகுகிற கர்த்தர், நம் மீது மனதுருக்கமுள்ள கர்த்தர் சொல்கிறார், இதெல்லாம் விலகி போயிடும், ஆனால் என்னுடைய உடன்படிக்கையும் என்னுடைய சமாதானமும் என்னுடைய கிருபையும் உங்களை விட்டு விலகாது. அப்போ இந்த கிருபைனா என்னன்னா, நம் மீது அவர் வைத்திருக்கிற கரிசனம், நம் மீது அவர் வைத்திருக்கிற அன்பு, நம் மீது அவர் கொண்டிருக்கிற அக்கறை, நம் நம்ம வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, நாம் எந்த விதத்திலையும் அழிந்து போய்விடக்கூடாது, நமக்கு எந்த விதமான இழப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த கரிசனை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் கிருபை. அப்போ இந்த கிருபையானது உங்களை விட்டு விலகாது. நான் வச்சிருக்கிறேன், உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறேன், உங்கள் மேலே கரிசனை வச்சிருக்கிறேன், உங்கள் மேலே அக்கறை வச்சிருக்கிறேன், நீங்கள் என்னோட பிள்ளைகளாக இருக்கணும். எப்படி உங்கள் அப்பாவும் அம்மாவும் உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறாங்களோ அதை விட அதிகமாக நான் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறேன். நீங்கள் ஒருபோதும் தவறான வழிக்கு போய்விடக்கூடாது என்கிற, நீங்கள் மிக கவனமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கிற அக்கறை எனக்கு இருக்கிறது. அதுதான் கிருபை. அது ஒரு நாள் உங்களை விட்டு விலகாது. அப்போ சமாதான உடன்படிக்கை, உன் வாழ்க்கையில் நீ சமாதானமாக இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். அப்போ நீ சமாதானமாக இருக்கணும்னா உன்னுடைய சமாதானத்தை குலைக்கக்கூடிய எந்த காரியத்தையும் நீ செய்ய வேண்டாங்கிற.
நாம் சமாதானத்தை இழந்து போகக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, செய்ய வேண்டாம்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே, அதை பின்பற்றுகிறவர்களாய் நாம் வாழ்கிற போது கர்த்தர் நம்மிடத்தில் செய்திருக்கிற உடன்படிக்கை, நம்மிடத்தில் செய்திருக்கிற அக்ரிமெண்ட் ஒரு நாளும் நிலை பெயராது, அது நடந்தேறி தீரும். அப்ப அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகுவதற்கும் அவருடைய உடன்படிக்கை, சமாதான உடன்படிக்கை நம்மை விட்டு நிலை பெயர்வதற்கும் என்ன காரணமாக இருக்கும்? நாம தான் காரணமாக இருக்கும். நம்முடைய செயல்களும் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய எல்லா விதமான காரியங்களும் தான் அதற்கு காரணமாக இருக்கு. ஆனால் ஆண்டவர் ஆணித்தரமாக சொல்றார், அவைகள் கூட நிலை பெயர்ந்து விடலாம், அவைகள் கூட விலகி விடலாம், ஆனால் என்னுடைய வார்த்தை ஒரு நாளும் விலகாது அப்படிங்கிற மனதுருகுகிற கர்த்தர். ஒருவேளை நம்ம தவறுகளை செஞ்சுட்டு இந்த சமாதான உடன்படிக்கையை நாம் இழந்து போகிறோன்னு வைங்களேன், நம்ம மீது மனதுருகுவார். ஐயோ, இந்த மகனுக்காகத்தானே நான் எல்லாத்தையும் செஞ்சேன், இப்படி அநியாயமாக தவறான காரியங்களை செஞ்சு சமாதான உடன்படிக்கையை தப்பாக இவன் ஆயிடுச்சு, சமாதானம் இவனுக்குள்ளே இல்லையே, இவனுடைய இருதயம் பேதலிக்கிறதே, இவனுடைய இருதயம் கொந்தளிக்கிறதேன்னு பார்த்து நம்மை பார்த்து மனதுருகுகிறார் கர்த்தர். நம்ம மேலே வச்சிருக்கிற கரிசனையை நம்ம இழந்து போயிடக்கூடாது. அன்பானவர்களே, அதுக்காகத்தான் ஆண்டவர் சொல்றார், கவனமாக இருங்க. இம்மானுவேலர் ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன சொல்றாரு? வார்த்தைகள் மூலம் நம்மை பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் விதவிதமான வார்த்தைகளை கொண்டு நம்மை பலப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து என்கிற அந்த வார்த்தையை கொண்டு நம்மை சுகமாக்குகிறார். இயேசு கிறிஸ்து என்கிற அந்த வார்த்தையை கொண்டு நம்மை வழிநடத்துகிறார். அப்போ நாம நம்முடைய வழியை விட்டு விலகி, கர்த்தர் நமக்கு காண்பித்திருக்கிற வழியை விட்டு விலகி வேறொரு வழியிலே நம்ம செல்வோமேயானால் நமக்கு கிருபை இருக்காது. கிருபை நம்ம விட்டு விலகிறோம். சமாதான உடன்படிக்கை நம்மை விட்டு நிலை பெயர்ந்து போய்விடும். கர்த்தர் நம் மீது வைத்திருக்கிற மனதுருக்கத்தை நாம் இழந்து விடுவோம். அன்பானவர்களே, கவனமாயிருங்க. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை ஒரு முறை தான் நமக்கு. இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற போது சமாதானத்தோட, சந்தோஷத்தோட, குடும்பத்தோடு அன்பாக நம்ம வாழணும். அப்படி வாழ்கிற போது தான் நம் கடவுளோட பிள்ளைகளாக இருக்க முடியும். அப்போ நம்ம எப்படிப்பட்ட தவறுகளை செய்திருந்தாலும், சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன பிரச்சனைகளில் நம்ம தவறுகள் பண்ணியிருந்தால் கூட நம்ம ஆண்டவரோட சமூகத்தில் போய் நாம் செய்திருக்கிற இந்த ஒரு தவறுகளை ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லி, ஆண்டவரே நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் அது போல் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ நம்ம மீது மனதுருகுகிறார். என் பையன் என்னை தேடி வந்து தான் செய்த தவறுகளையெல்லாம் உணர்ந்து இனி செய்ய மாட்டேன்னு சொல்லி அவன் ரொம்ப வேதனைப்படுறானே, அவனை நான் மன்னிக்கணும்.
அவனுக்கு நல்ல ஒரு புது வாழ்வை நான் தரணும், அவனை ரட்சிக்கணும், அவனுக்குள்ள என்னுடைய கிருபை விலகாமல் இருக்கணும், நான் சொல்லி இருக்கிற அந்த சமாதான உடன்படிக்கை அவனுக்குள்ள நிலை பெயராமல் இருக்கணும்னு சொல்லி மனதுருகுகிற தேவன் நம்முடைய தேவன். அன்பானவர்களே, அதை நாம் இழந்து விடக்கூடாது. அதுக்காக இம்மானுவேலர் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறாரோ, இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்து காண்பித்தாரோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழணும். பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களுடைய இருதயத்தில் இடம் கொடுங்க. நிச்சயமாகவே நன்மையானதை அவர் நமக்கு காண்பிப்பார். அதுக்கப்புறம் பாருங்க, வியாபாரத்தில் வெற்றி, வேலையில் வெற்றி, ஊழியத்தில் வெற்றி, எல்லா இடத்துலையுமே நாம் ஜெயங்கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க முடியும். விசுவாசிக்கிறீங்களா? எப்பொழுதுமே அவருடைய கிருபை விலகக்கூடாது. அவர் நம்மிடத்தில் செய்திருக்கிற சமாதான உடன்படிக்கை நிலை பெயர்ந்து விடக்கூடாது. நம் மீது மனதுருகிறவராக இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில், பிதாவாகிய தேவனிடத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் சொல்லுங்கள், எல்லாம் நன்மையானதாக முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமலும், நீர் எங்களிடத்தில் செய்திருக்கிற சமாதான உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்க, நாங்கள் செய்திருக்கிற சின்ன சின்ன தவறுகளை உம்முடைய சமூகத்தில் சொல்லுகிறோம். நீர் மனதுருகிற தேவனாய் இருக்கிறபடியினாலே எங்கள் மீது மனதுருகி எங்களை மாற்றி எங்களை ரட்சித்து, நாங்களும் அந்த சமாதான உடன்படிக்கையிலும் கிருபையிலும் பங்கு பெறுகிறவர்களாக இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. உங்கள் இரக்கம் எங்களுக்கு தேவை. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.